அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலை சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சான்றாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து ஒரு குறளை பார்ப்போம். சான்றாண்மை என்றால் என்ன என்றால், சால்பு என்றால் உயர்ந்த பண்பு, உயர்ந்த பண்பையை ஆளுகின்ற தன்மை என்று பொருள். சான்றாண்மை என்றால் உயர்ந்த பண்பை மேற்கொள்ளுகின்ற தன்மை, அதாவது ஆளுகின்ற தன்மை என்றால் கொண்டிருத்தல். அப்போ சான்றோர்கள் சொல்றோம், உயர்ந்த குணங்களை உடையவர்களை சான்றோர்கள் என்று சொல்கிறோம். இப்போ இந்த சான்றாண்மை பெருமைக்கு அடுத்து இந்த அதிகாரத்தை வைத்திருக்கிறார் வள்ளுவர். சான்றாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து 981வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். அதாவது சான்றாண்மை உடையவர்கள், உயர்ந்த பண்புடையவர்கள் எப்படி நடந்து கொள்வாங்கன்னு சொன்னா, தான் செய்ய வேண்டிய கடமைகளை அறிந்து அவர்கள் மேற்கொள்வார்கள். அப்படி மேற்கொண்டால் எல்லா நல்ல செயல்களும் அவர்களுக்கு கடமையாகவே அமைந்துவிடும் என்று சொல்வார்கள். எப்படி? தான் செய்ய வேண்டிய கடமைகளை அறிந்து செயல்படக்கூடிய சான்றோர்களுக்கு நல்லவை எல்லாம் செய்யக்கூடிய கடமையாகவே அமையும் அப்படின்றார். கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. கடன் அறிந்து தமக்கு கடன், அதாவது கடமை, தனக்கு கடமை இது என்று அறிந்து மேற்கொள்ளுகின்ற சான்றோர்களுக்கு கடன் என்ப நல்லவை எல்லாம், நல்லவை எல்லாம், நல்ல செயல்கள் அனைத்துமே அவர்களுக்கு கடமையாகவே முடியும். அதாவது நாம் செய்ய வேண்டிய கடமை என்னவென்று அறிந்து அதை செய்கின்ற சான்றோர்களுக்கு நல்ல செயல்கள் அனைத்துமே கடமையாக அமையும். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. கடன் அறிந்து தான் செய்ய வேண்டிய கடமை என்னவென்று அறிந்து சான்றாண்மை மேற்கொள்ளுகிறவர்களுக்கு. சான்றாண்மை என்றால் நற்குணத்தை மேற்கொள்ளுகிறவர்களுக்கு. சான்றாண்மை என்றால் என்ன பொருள்? நல்ல குணம். நற்குணத்தை மேற்கொள்ளுகிறவர்களுக்கு நல்லவை கடன் என்ப. இந்த உலகத்தில் உள்ள நல்ல செயல்கள் எல்லாமே கடமையாக அமையும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? It is said that those who are sensible of their duty and conduct themselves with perfect goodness will consider as natural all that is good. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.